ஏண்ணா இந்த ஃபோட்டோ விஷயம் பெரிய இஷ்யூ ஆகிட்டு இருக்குண்ணே, அது என்ன உண்மையா இல்லையாண்ணா? அதை சொல்லுண்ணே.
ஏ அண்ணன் நீ சந்தேகப்படுறியா? ஏ அண்ணன் நீ சந்தேகப்படுறியாடா?
அண்ணா, நான் சந்தேகப்படலண்ணே, எல்லாரும் தானே சொல்கிறாங்க எடிட் பண்ணி கட்டிங் ஒட்டிங் பண்ணது அப்படின்றாங்க.
அப்புறம் என்னடா? ஏ அது வதந்திடா, அது அது பொய் பிராடுடா, அது அதுக்கு ஆதாரமே இல்லைடா.
அண்ணா
அந்த மாதிரி ஒட்ட முடிய ஆதாரம் இல்லைடா.
நீ பார்த்தது கூட தான் ஆதாரம் இல்லை.
ஏழை ப உனக்கு விளங்குன்னு நினைக்கிறேன். இப்போ அண்ணன் அதில் இருக்கேன், அது அது ஆதாரம் இருக்கு இல்லைங்கிற வேற விடு.
ஆ ஆ
அப்படி எடிட் பண்ண முடியுமா? அதுக்கு ஆதாரத்தை காட்டு. நீ அப்படி எடிட் பண்ண முடியுமா? அப்படி தனியாக வெட்டி ஒட்டி கட்ட மாட்ட முடியுமா?
அண்ணா சும்மா இருண்ணே, இருண்ணே.
ஆதாரம் காட்டு, எப்படி பண்ண முடியும் எடிட் அது மாதிரி?
இப்போ பாருண்ணே, இது வந்து நீங்கண்ணே, இதை வந்து இப்படி நான் கட் பண்ணுறேன்னா கட் பண்ணி இப்படி நவுத்தி வச்சுட்டேண்ணா வச்சுட்டேனா இப்போ பாருங்க, இதை இங்கே கொண்டு சேர்க்குறேன், அவ்வளோதான்.
ஆ.
Super heroes. அடுத்து பாருங்க, அடுத்து பாருங்க, அடுத்து பாருங்க, அடுத்து சூப்பராக இருக்குண்ணே.